நமது கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இங்கே ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழுவினை ஏற்படுத்தி அதன் அந்த குழு நேரடியாக தமிழகம் முழுவதும் மண்டல வாரியாக நேரில் சென்று அங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகள், தொழில் செய்வோர் மற்றும் சிறு தொழில் அமைப்பினர், விவசாயிகள் சங்கத்தினர், அங்கே மற்ற வியாபாரிகள் மற்ற எந்தெந்த அமைப்புகள் அங்கே அமைப்பு ரீதியாக செயல்படுகிறார்களோ, மீனவர் சங்கங்கள், குடியிருப்போர் நலச்சங்கங்கள், இப்படி பல்வேறு அமைப்புகள், பல்லாயிரக்கணக்கான அமைப்புகள் இன்றைக்கு தமிழகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த அமைப்புகள் அத்தனையும் தனித்தனியாக இயங்கி தங்களுடைய சங்கங்களை வைத்து சங்கத்தின் மூலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த தனித்தனியாக அமைப்புகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த சங்கங்கள் இன்றைக்கு தங்கள் சங்கத்தின் சங்கத்தின் சார்பாக நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி இங்கே மனுக்கள் இங்கே அவருடைய கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு பெற வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களை வரவழைத்து சென்று சந்திப்பதை காட்டிலும் அவர்களை நம் இந்த தேர்தல் பணி குழுவினரே, தேர்தல் தயாரிப்பு குழுவினரே, அறிக்கை தயாரிப்பு குழுவினர் நேரடியாக சென்று அவர்களை சந்தித்து அவருடைய பிரச்சனைகள் என்ன என்று கேட்டு அதிலே முக்கியமான பிரச்சனைகள் அத்தனையும் தேர்தல் அறிக்கையிலே இணைத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நேற்று சென்னை மற்றும் பகுதிகளிலே காட்டி வேலூர் மண்டலங்களில் முடித்துவிட்டு இன்றைக்கு கள்ளக்குறிச்சி நமது வேலூர் விழுப்புரம் மண்டலத்தில் இப்பொழுது இந்த நேரில் சந்திக்கின்ற மண்டலத்தில் இந்த பகுதியிலே வடலூர், விழுப்புரம் இது மற்றும் இங்கே இருக்கின்ற இந்த இந்த மண்டலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புதுச்சேரி மற்றும் அந்த மாநிலங்களிலிருந்து மாநிலங்களை உள்ளடக்கிய பகுதிகளிலிருந்து இன்றைக்கு
விழுப்புரம் மண்டலம் அதே போல மாலை நான்
வருகை புரிந்திருந்த அனைத்து சங்கங்களையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்டோம்.
அதே போல அதே போல மாலை வந்து சேலத்துல
அந்த அளவில் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற புதுச்சேரி இந்த இந்த பகுதியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற அந்த சங்கங்கள், விவசாய சங்கங்கள் மற்றும் தொழில் முனைவோர் சங்கங்கள், எல்லா எல்லா சங்கங்களிலும் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பிரச்சனைகள், மீனவர்கள் பிரச்சனைகள், அந்த அல்லது இங்கே இருக்கின்ற குறிப்பாக விவசாயிகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர்கள் இன்றைக்கு நேரில் அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டோம். அந்தந்த சங்கங்கள் தாங்கள் சார்ந்திருக்கின்ற சங்கங்களின் சார்பாக இந்த தேர்தல் அறிக்கையிலே சேர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் நேரிலும் விளக்கி சொன்னார்கள். அதை மனுக்களாகவும் அளித்திருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் இப்பொழுது நாங்கள் பரிசீலித்து இந்த தேர்தல் அறிக்கை குழு தயாரிப்பு பரிசீலனை செய்து இதில் எந்தெந்த எதை கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையிலே தீவிர முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம், அதற்கு பரிகாரம் காண வேண்டும் என்பதையெல்லாம் மிக முக்கியமான கோரிக்கைகளை எல்லாம் தேர்வு செய்து இந்த தேர்தல் அறிக்கையிலே சமர்ப்ப சேர்க்க இருக்கின்றோம்.
எத்தனை மணி? அஞ்சு மணி நாலா?
ஆக மக்களுடைய பிரச்சனைகள், இன்றைக்கு மக்கள் விரும்புகின்ற பிரச்சனைகள், மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு நமது அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையிலே சேர்த்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று நமது பொதுச் செயலாளர் நான் சொல்லியிருக்கிறார், ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த எல்லா விழுப்புரம் மண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனை சங்கங்களையும் அழைத்து சென்றிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் இங்கே ஆக்கபூர்வமான கருத்துக்களை ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்திருக்கின்ற இன்றைக்கு குறிப்பாக இந்த கடலூர் மாவட்டத்தில் என்எல்சி என்எல்சி பிரச்சனை, வாழ் மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கின்ற அந்த பிரச்சனைகள், இப்படி நில எடுப்பு பிரச்சனைகள், இப்படி எல்லா பிரச்சனைகளையும் இன்றைக்கு இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மத்திய நமது தேர்தல் அறிக்கையில் சேர்த்து அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாலை வந்து சேலத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டேங்க. மாலை மாலை சேலத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டேங்க.
இன்று
இன்று மாலை சேலத்தில் நடக்குது. அது இன்னைக்கு
இப்ப காலையில் இப்பொழுது முடித்துவிட்டு இப்ப மாலை சேலம் மண்டலத்திலே இந்த கூட்டம் நடைபெறவிருக்கின்றது. சேலம் மண்டலத்திலே அநேகமாக அதே இந்த போல சேலம் சேலம் பகுதியிலே சேலம் வருவாய் மாவட்டம், நாமக்கல் வருவாய் மாவட்டம், தருமபுரி வருவாய் மாவட்டம், கிருஷ்ணகிரி வருவாய் மாவட்டம், இந்த வருவாய் மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதியிலிருந்து மாலை ஐந்து மணி சேலத்தில் நடைபெறுகின்ற இந்த மண்டல கூட்டத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணன் இது
அதிலே கருத்துக்களை அவர்கள் நேரிலும் பேசி பேசி தெரிவிக்க வேண்டிய கருத்துக்களை பேசி தெரிவிக்கிறார்கள்.
இது தேவையில்லை. ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும்.
அந்த சில நேரங்களில் நேரத்தின் அருமை கருதி மனுக்களாகவே அவர்களே தயார் செய்து வந்து மனுக்களாக கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ இல்லை சொல்லிட்டாரு. விவசாயம் விவசாயம் சொல்லுங்க
ஆகிய மனுக்களாக வழங்கிய அந்த கோரிக்கைகளையும் நேரடியாக பேசி வழங்கிய கோரிக்கைகளையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதிலே ஆய்வு செய்து தேவையான ஒரு இது எதை எதையெல்லாம் இந்த தேர்தல் அறிக்கையிலே சேர்க்கலாம் என்று கருதி கருதுகிறோமோ அவற்றையெல்லாம் அந்த தேர்தல் அறிக்கையிலே சேர்த்து உரிய பரிகாரம் காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மக்களுக்கு ஒரு ஆழ்ந்த நல்ல நம்பிக்கை இருக்கிறது.
சொல்லியாச்சு.
திமுக தேர்தல் அறிக்கையிலே கொடுத்தால் அது ஏமாற்று வேலைதான். இதற்கு முந்தைய திமுக திமுக தேர்தல் அறிக்கையிலே கொடுத்த அந்த அறிக்கையிலே கொடுத்த உறுதிமொழிகளுக்கெல்லாம் அவர்கள் எதையும் செய்ய முடியும். நான் உதாரணத்துக்கு சொன்னால், சென்ற கடந்த சட்டமன்ற தேர்தலிலே அவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கை குப்பை தொட்டிக்கு தான் வீசி, அவர்களே குப்பை தொட்டியில் வீசி எறிந்து விட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த கோரிக்கைகளை எல்லாம் வசதியாக மறந்து விட்டார்கள் மக்கள். ஆனால் அதே அதனால் திமுக எந்த தேர்தல் அறிக்கை கொடுத்தாலும் மக்கள் அதை நம்ப நம்ப தயாராக இல்லை. மாறாக நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடுக்கப்பட்ட எந்த கோரிக்கை கொடுத்து எந்த தேர்தல் அறிக்கை கொடுத்தாலும் அதன் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நமது எடப்பாடியார் அவர்கள் புரட்சித் தலைவர் அண்ணா பாணியிலேயே கொடுத்த வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு காலையிலிருந்து இவ்வளவு பெரும் கூட்டம் கூட்டம் கூட்டமாக வந்து இன்றைக்கு எங்களது பிரச்சனைகளை எங்கள் தேர்தல் அறிக்கையிலே சேருங்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் நமது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மீதும் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர்கள் வைத்த நம்பி அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகாமல் அவர்கள் பிரச்சனைகளுக்கு தேர்தல் அறிக்கையிலே சேர்த்து அதில் தேர்தலோடு தேர்தல் அதனுடைய தொடர் நடவடிக்கையாகவும் இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அதில் தேர்தல் அறிக்கையிலே கொடுத்திருக்கிறவர்களை நிறைவேற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை
சரிப்பா தம்பி, தம்பி ஏதோ ஒரு கேட்கிறப்பா, ஒரு நிமிஷம். என்னப்பா? ஆ,
கொஞ்சம் இறுதியை சொல்லுங்க.
அதாவது ஒரு பத் ஒரு பத்திரிகை தர்மத்தை பத்திரிகை தர்மத்தை போதும்பா, போதுமா? பத்திரிகை தர்மத்தை முதலில் வந்து பத்திரிகையில் கடைபிடிக்கணும். தினமலர் பத்திரிகை, அந்த பத்திரிகையை பொறுத்தவரை நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எவ்வளவோ உதவிகள் செய்து அதன் மூலம் வந்து அந்த பத்திரிகை வந்து தொழில் தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற வகையிலே பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றி புரட்சி தலைவருக்கு உதவினார். ஆனால் இன்றைக்கு பிஜேபியை வந்து தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஜீரோவாக இருக்கின்ற அண்ணாமலையை தலையை தூக்கி வைத்துக் கொண்டு இன்றைக்கு அண்ணாமலைக்கு துதிப்பாடு, அதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா தினமலர் பத்திரிகை வந்து அவங்க பத்திரிகை, தினமலர் வந்து ஒரு தனிப்பட்ட பத்திரிகை, அது யாரோட துதிப்பாடி எழுதிக்கிட்டோம், அதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஜீரோவா இருக்கின்ற பிஜேபிக்கு ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம், ஜீரோவா இருக்கின்ற அண்ணாமலைக்கு ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் எழுதுகிறார். ஆனால் எங்கள் இயக்கம், இந்த எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களோடு கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனால் எடப்பாடி தலைமையிலே ஒரு எழுச்சியோடு இன்றைக்கு கழகம் இன்றைக்கு ஒரு வெற்றி நடை போடுகின்ற ஒரு நிலை இங்கேயே பார்த்திருப்பீங்க நீங்க. எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து சென்னை மண்டலம், அதே போன்று வேலூர் மண்டலம், அதே போன்று இப்ப வந்து விழுப்புரம் மண்டலம், மாலை வந்து சேலம் மண்டலம், நாளை மறுநாள் வந்து தஞ்சாவூர் மண்டலம், அதுக்கப்புறம் திருச்சி மண்டலம், அதுக்கப்புறம் திருநெல்வேலி மண்டலம், அதுக்கப்புறம் வந்து மதுரை மண்டலம், அதுக்கப்புறம் கோவை மண்டலம், இப்படி ஒவ்வொரு மண்டல வாரியா மக்களுடைய கருத்துக்கள் கேட்டு நீங்களே பார்த்திருப்பீங்க. மக்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் என்ன அதுல எத்தனை அமைப்புகள் லிஸ்ட் கொடுங்க. கிட்டத்தட்ட வந்து விவசாயிகள்ல இருந்து பாருங்க, விவசாயிகள், விவசாய சங்க நலன், விவசாய தொழிலாளர்கள், வணிகர் சங்கம், மீனவர் சங்கம், நெசவாளர் சங்கம், வியாபாரிகள் சங்கம், அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம், ரயில்வே தொழிற்சங்கம், அரசு அலுவலர்கள், ஆசிரியர் சங்கம், சிறு குறு தொழில் முதலீட்டாளர் சங்கம், வழக்கறிஞர் சங்கம், வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம், என்எல்சி சங்கம், லயன்ஸ் சங்கம், ரோட்டரி சங்கம், கள்ளக்குறிச்சி மாவட்ட போட்டோ அண்ட் மீடியா சங்கம், இத்தனை சங்கங்கள் வந்து இங்க வந்து மனு கொடுக்குறாங்கன்னா அந்த சங்கங்களுக்கு என்ன நம்பிக்கை? பொதுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இதை வந்து ஒரு வாதிட்டு அதன் மூலம் நம்முடைய உரிமைகளை பெற்று தருகின்ற ஒரு இயக்கம். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சலுகைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு கழகம், ஒரு கட்சி, இயக்கம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு நம்பிக்கை கொடுக்கிறாங்க. எந்த அளவுக்கு வெளிச்சோட வந்துருக்காங்க அன்னைக்கு. இது தினமலருக்கு தெரியல. அன்னைக்கு இலவு காத்த கிளி, யார் இலவு காத்து? நாங்க யாருக்கு இலவு காக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து பிஜேபிக்கு இருக்கலாம், திமுகவுக்கு இருக்கலாம், அதே போல மற்ற கட்சிகள் இருக்கலாம். ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம். நாங்க யாருக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுக்கு. ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு தனித்தன்மையோடும் சரி, கூட்டணியோடும் சரி, ஒரு மாபெரும் வெற்றி கண்ட இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்பதை தயவு செய்து தினமலர் போன்ற பத்திரிகைகள் வந்து மறந்துவிடக் கூடாது. இந்த பிஜேபி துதிபாடுங்க, அண்ணாமலை துதிபாடுங்க. நீங்க வந்து எப்படி வந்து திமுகவுக்கு முரசொலியா இருக்கோ அதே போல வந்து பிஜேபிக்கு முரசொலியா வந்து தினமலர் இருக்கட்டும், எங்களுக்கு மாறுபட்ட கருத்துல. ஆனால் இது போன்ற ஒரு பொதுச்செயலாளரை வந்து குறிவைத்து இது போன்ற அந்த கருத்துக்களை வந்து தயவு செய்து ஒரு பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றுகின்ற வகையிலே வெளியிட வேண்டாம் என்று தெரிவித்து எங்களுடைய கண்டனத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ்
யாருங்க?
சார், நேற்று இரவு வந்து முன்னாள் அமைச்சர் வந்து சி வி சண்முகம் வந்து பாமக தலைவர் வந்து நிறுவனர் ராமதாஸ் சந்திச்சு இது கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையா?
ஆமா, இல்ல, இப்ப அதுதான் இப்போ தேர்தல் காலம். இது தேர்தல் காலம் இருக்கும்போது நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எங்கள் தலை எங்களுக்கு யாரு எங்களுக்கு பிரதான எதிரிகள், எங்களுக்கு பிரதான எதிரிகள் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக தீய சக்தி என்று அடையாளம் காட்டிட்டு போயிருக்காரு. எனவே அந்த வகையில வந்து வாழ்நாள் முழுவதும் எங்களுடைய எதிர்ப்பே வந்து திமுக தான். அதே போன்று எங்களுடைய தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, அம்மாவும் சரி, சிறுமை பேரறிஞர் அண்ணாவும் சரி, சிறுமைப்படுத்துவரோடு நாங்கள் எந்த காலத்துல உறவு தேவையில்லை. பிஜேபி என்பது ஒரு மத சக்தி. ஏன்னா அது இனிமேலும் எந்த காலத்துல எப்போதும் எங்க எப்போதும் வந்து இப்போது இப்போது இல்லை எப்போதும் இல்லை என்ற வகையில இன்றைக்கு வந்து நாங்க வந்து அந்த கூட்டணி பிஜேபி இல்லாத கூட்டணி என்ற வகையில ஒரு நிலைப்பாடு. அந்த வகையில வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால let's wait and see. இன்னும் தேர்தலுக்கு இன்னும் வந்து ஒரு சில மாதங்கள் இருக்கிற நிலையில அரசியலை பொறுத்தவரை கூட்டணிகள் என்பது பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நடந்திருக்கு.
எங்களை பார்த்து ஏன் கத்தி கொண்டிருக்கீங்கன்னு, உங்களை எங்களை பார்த்து ஏன் கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உங்களை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஏங்க அவரை பார்த்து நாங்க எங்க கத்துறோம்? நாங்க அவர் ஒரு புரோட்டாவே நாங்க வந்து மதிக்கல. முதல்ல வந்து நோட்டாவை ஜெயிக்க சொல்லுங்க, அப்புறம் நாங்க புரோட்டா எடுத்துக்கிறோம். நாங்க
களத்தில் பாஜக இருப்பதாகவும் ஏசி ரூம்ல உட்காந்துட்டு கூட்டம் போடுறதுதான் அதிமுக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் விமர்சிச்சிருக்காரு.
ஏங்க அவரை பத்தி எஸ் வி சேகர், நீங்க அவருடைய பேட்டி எடுத்து பாருங்க. அவரு அவருடைய நடைபயணத்தை எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்திருக்காரு, அவர் எந்த இன்னும் எந்த அளவுக்கு கட்சி போயிடுன்றது அது அவங்க கட்சி விவகாரம், அதுக்குள்ள நாங்க போகல. ஆனா எங்களை பொறுத்தவரை சரிங்க, பாராளுமன்ற தேர்தல மகத்தான எங்களுடைய தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். அது மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு கடுமையான அதிருப்தியில இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு
ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்துல வந்து நாங்க நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதை பத்தி
உறுப்பினரே இல்லாத ஒரு கேள்வி இருக்கு. கட்சியில உறுப்பினர் கூட இல்லை. அவருக்கு
அவரை பொறுத்தவரை கட்சிக்கு அவருக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அவருடைய அவருடைய கருத்து என்பது ஒரு பிதற்றல், ஒரு உலகம் தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
அதைத்தான்.
சார் மைக் எடுத்துக்கிறேன் சார். Thank you sir.